வாழ்க வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை 10 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் ஐவகை பற்று என்பது குறித்து பேசுகிறார். வாருங்கள் கேட்போம். தொடக்கத்தில் இப்படி சொல்கிறார்: நீரில் குளிப்பது தேவைதான், நீர் அத்தியாவசியமானதுதான். அதற்காக நீரிலேயே மூழ்கி விடலாமா? நெருப்பு தேவைதான், வெளிச்சத்திற்கோ சமையலுக்கோ அது தேவைப்படுவதாக ஒன்றுதான். ஆனால் நெருப்பிலேயே நாம் குளித்து விட முடியுமா? அதுபோலதான் ஐவகை பற்று என்கிற ஒன்று மனிதனுக்கு தேவைப்படுகிறது. அதாவது பொருள், புகழ், செல்வாக்கு, உறவுகள், பாலினம், எதிர்பாலினம் என்பதெல்லாம் தேவையான ஒன்றுதான். அதிலேயே மூழ்கி கிடப்பது என்பது எவ்வாறு சரியாக வரும் என்று அருள் தந்தை அவர்கள் நம்மை வினவுகிறார். மனித இனம் என்பது இந்த ஒட்டுமொத்த ஜீவ இனங்களிலே, இந்த உலகத்தில் இருக்கிற ஜீவ இனங்களிலே ஒரு வகை, அவ்வளவுதான். எவ்வளவோ ஜீவ இனங்கள் இருக்கின்றன. மேலிருந்த வாரியாக பார்த்தால் அதில் ஒரு வகை இனம் மனித இனம். ஆனால் மனித இனத்திற்கான பெருமை என்னவென்றால், மற்ற ஜீவங்களை எல்லாம் விட இந்த மனித இனத்திற்கு மட்டும்தான் தன்னைத்தானே உணர்ந்து தன்னுடைய மூலமான இறையாற்றலை, இயற்கையை உணர்ந்து முழுமை பெறுகிற, அறிவில் முழுமை பெறுகிற ஆற்றல் மனிதனுக்கு மட்டுமே உண்டு. எனவே மேலிருந்த வாரியாக தன்னுடைய இந்த அறிவை ஐம்புலன்கள் அளவிலே குறுக்கி கொண்டு, எல்லை கட்டி கொண்டு, பழகி கொண்டு மாயையிலே இருப்பது நியாயமா என்று கேட்கிறார். அதனை கடந்து எல்லையற்ற அந்த இயற்கையோடு இணைந்து தன்னுடைய மனதை விசாலமாக்கி எல்லோருக்கும் பயன்படும் வகையிலே நம்முடைய செயல்களை அமைத்துக் கொள்வது என்பதுதானே நம்முடைய பிறவியின் நோக்கமாக, பயனாக இருக்க முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கேட்கிற அந்த சிந்தனையை உங்களோடு பகிர்ந்து கொண்டு இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.